குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பிரம்மாவின் ஆணவம் அழித்த அடிமுடி இல்லாத உருவம் எங்கும் நிறைந்திருக்கும் சிவம் என்பதே இந்த சிவராத்திரியின் தத்துவம். இன்று மகாபெரிவா சிவராத்திரியை பற்றி எடுத்துரைப்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அநேகமாக எல்லா சிவ ஆலயங்களிலும் கற்பகிரகத்தின் சுவரில் மேற்கு பாகத்தில் லிங்கோத்பவ மூர்த்தியின் பிம்பம் இருக்கும். லிங்கோத்பவ மூர்த்தி என்பது பரமேஸ்வரனுடைய அறுபத்தி நான்கு மூர்த்திகளுக்குள் ஒன்று. விருஷபாருடர், அர்த்தநாரீஸ்வரர், ஹரிஹரர், நடராஜர், காமாரி, பைரவர், தக்ஷிணாமூர்த்தி, சோமஸ்கந்தர், பிக்ஷாடனர், ஊர்த்வ தாண்டவர், ஜலந்தராசுர சம்ஹாரர், காலசம்ஹாரர், இப்படி அறுபத்து நான்கு மூர்த்திகளுள் பரமசிவனுக்கு உண்டு. அவைகளுக்குள் ஒன்று லிங்கோத்பவ மூர்த்தி. அந்த மூர்த்தி தான் சிவ ஆலயத்தில் உள்ள லிங்கத்துக்கு பின்புறம் காணப்படுவது. அதில் லிங்கத்துக்குள் ஒரு திவ்ய மூர்த்தி இருக்கும். அதன் ஜடாமகுடம் லிங்க வட்டத்துக்குள் முடியாமலே இருக்கும். அதன் பாதமும் லிங்கத்தின் அடியில் முடிகிற வரைக்கும் தெரியாது. இந்த மூர்த்திக்கு கீழே ஒரு வராக மூர்த்தி இருக்கும். மேலே ஹம்ச ரூபத்தில் ஒரு மூர்த்தி இருக்கும். அந்த லிங்கோத்பவர் யார்? ஸ்ரீ ருத்ராபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பு ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அப்புறம்தான் அபிஷேகம் பண்ணுவது வழக்கம். அந்த ஸ்லோகம் ஆபாதால நபஸ் தலாந்த புவன பிரம்மாண்டம் ஆவிஸ்புரத் ஜோதிஸ் பாடிகலிங்க மௌலி விலசத் பூர்ணேந்து வாந்தாமிருதைஹி ஆஸ்தோகாப்ளுதம் ஏகம் ஈசம் அனிசம் ருத்ரானுவாகான் ஜபன் தியாயேத் ஈப்சித சித்தையே திருதபதம் விப்ரோ பிஷிஞ்சேத் சிவம். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா? பாதாள முதல் ஆகாச பரியந்தம் எல்லையில்லாத ஜோதி சுரூபமாக பிரகாசிக்கிற ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஸ்படிகலிங்கத்துக்கு ஒரு வர்ணமும் சொல்ல முடியாது. எந்த வஸ்துவை அதில் வைக்கிறோமோ அதனுடைய வர்ணத்தை அது பிரதிபலிக்கும். குணதோஷம் இல்லாதது அது. ஞானம் எப்படி பரிசுத்தமாக இருக்கிறதோ அப்படி அந்த ஸ்படிகலிங்கம் இருக்கிறது. அதன் பின் பச்சை வில்வத்தை வைத்தால் லிங்கமே பச்சையாக தோன்றும். சிவப்பான அரளியை வைத்தால் சிவப்பாக தோன்றும். அது நிர்விகாரமானது. பரபிரம்மம் ஸ்வரூபம் நிர்விகாரமாக இருந்தாலும் நம்முடைய மனோபாவத்தை எப்படி வைக்கிறோமோ அப்படி தோன்றும் என்பதற்கு திருஷ்டாந்தமாக இந்த ஸ்படிகலிங்கம் இருக்கிறது. அது எதையும் மறைக்காது. அதற்கு பின்னால் உள்ள வஸ்துக்களையும் அதன் வழியாக பார்க்கலாம். பரம சுத்தமாக நிஷ்கலங்கமாக இருக்கும். நிர்குணமான பரமாத்ம வஸ்துவுக்கு அது திருஷ்டாந்தம். நினைக்கிற ரூபமாக அது தெரியும். மேலே சொன்ன ஸ்லோகப்படி அதன் சிரசில் பூரணச்சந்திரன் இருக்கிறது. பூர்ணேந்து என்று ஸ்லோகத்தில் வருவது பூரண இந்து. இந்து என்றாலும் சந்திரன் என்றாலும் ஒன்றுதான். ஈஸ்வரன் ஜடையும் கங்கையும் கண் காது மூக்கு கை கால் முதலிய அவயங்களும் கொண்ட சகல ரூபத்தில் வருகிற போது அவர் மூன்றாம் பிறையை வைத்து கொண்டு சந்திரமௌலியாக இருக்கிறார். ரூபமே இல்லாத பரமாத்மா நிஷ்கல தத்துவமாயிருக்கிற போது அங்கே சந்திரன் கங்கை எதுவும் இல்லை. அரூபமாயும் இல்லாமல் ஸ்வரூபமாயும் அவயங்களோடும் இல்லாமல் லிங்கமாக சகல நிஷ்கலமாக இருக்கிற போது அவர் பூர்ணச்சந்திரனை உச்சியில் வைத்திருக்கிறார். அதிலிருந்து அமிர்தமே கங்கை மாதிரி கொட்டுகிறது. யோகிகள் தமது சிரசுக்குள் சகசிரார கமலத்தில் உள்ள சந்திர மண்டலத்தில் ஜோதி சுரூபத்தை தியானம் பண்ணுகிறார்கள். அந்த சந்திர பிம்பத்திலிருந்து அமிர்தம் ஒழுகும். அதனால் அவர்களுக்கு பரமானந்தம் உண்டாகிறது. சமஸ்த பிரபஞ்ச சுரூபமான ஜோதிர்லிங்கம் குளிர்ந்தால் லோகமெல்லாம் குளிரும். இதனால்தான் சிவலிங்கத்துக்கு ஓயாமல் அபிஷேகம் செய்வது, ருத்ர அபிஷேகம் செய்வது, ருத்ர அபிஷேகத்துக்கு முன்பு சொல்லும் ஸ்லோகம் இதையெல்லாம் அறிவுறுத்துகிறது. சகல பிரம்மாண்டமும் சிவலிங்கம்தான். ஸ்ரீ ருத்ரத்தில் இப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வ பதார்த்தங்களும் நல்லது கெட்டது எல்லாம் சிவஸ்வரூபம் என்று ஸ்ரீ ருத்ரம் சொல்கிறது. லிங்கம் ஏன் வட்ட வடிவமாக இருக்கிறது? வட்டமான சொரூபத்துக்குத்தான் அடி முடி இல்லை, ஆதி இல்லை, அந்தமில்லை. மற்றவர்களுக்கு உண்டு, முக்கோணத்துக்கும் சதுரத்துக்கும் உண்டு. ஆதி அந்தம் இல்லாத வஸ்து சிவம் என்பதை லிங்காகாரம் காட்டுகிறது. சரியான வட்டமான, அதாவது சர்க்கிள் என்று இல்லாமல் லிங்கம் நீள வட்டமாக, அதாவது எலிப்ஸ் என்று இருக்கிறது. பிரபஞ்சமே எலிப்டிக்காகத்தான் இருக்கிறது. நம் சூரிய மண்டலத்தை, சோலார் சிஸ்டத்தை எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களின் அயனம் நீளவட்டமாகத்தான் இருக்கிறது என்று நவீன விஞ்ஞானத்தில் சொல்வதும், பிரம்மாண்டமும் ஆவிஸ்புரத் என்று சாஸ்திரம் சொல்வதும் லிங்க ரூபத்துக்கு ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறது. யாராவது பந்துவை நினைக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் அவருடைய உருவத்தையும் பார்த்தால்தான் சந்தோஷம் பூரணமாகிறது. அவ்வாறே சிவமும் ஒரு உருவத்தோடு வந்து அனுகிரகம் பண்ணினால்தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஞானிகளுக்கு மட்டுமே பரமாத்ம சுரூபத்தின் நிராகார, அதாவது அருவ உண்மை புரியும். உருவத்தை பார்த்து பார்த்து ஆனந்தம் அனுபவிக்கிற நமக்கு உருவத்தோடு கண்டால்தான் ஆனந்தம் உண்டாகும். அதற்காகத்தான் உருவமற்ற பரமேஸ்வரன் அருவுருவான லிங்கமானதோடு நில்லாமல் அந்த லிங்கத்துக்குள்ளே திவ்ய ரூபம் காட்டும் லிங்கோத்பவ மூர்த்தியாக இருக்கிறார். இப்படி ரூபத்தை காட்டினாலும் வாஸ்தவத்தில் தமக்கு அடியும் இல்லை முடியும் இல்லை, அதாவது ஆதியும் அந்தமும் அற்ற ஆனந்த வஸ்துவே தாம் என்று உணர்த்துவதற்காக மேலே லிங்க வட்டத்துக்குள் ஜடாமுடி முடியாமலும் கீழே அந்த மாதிரி தம் பாதம் அதற்குள் அடங்காமலும் இருப்பதாக காட்டுகிறார். அடிமுடி எல்லை இல்லாமல் அவர் ஜோதி சுரூபமாக நின்றார். ஜோதிர்லிங்கமாக ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக பரமசிவன் உத்பவித்த இரவே சிவராத்திரியாகும். அப்படி ஜோதி சுரூபமாக பரமேஸ்வரன் நின்றபொழுது விஷ்ணு அவரது பாதத்தை பார்க்க பாதாளத்துக்கு போனார். பூமியை கல்லும் சுபாவம் வராகத்துக்கு உண்டு. எனவே அந்த ரூபத்தை எடுத்துக்கொண்டார். பிரம்மா ஹம்சஸ்வரூபமானார். பட்சிக்கு பறப்பது சுபாவம். பட்சியாக பறந்து ஜோதிர்லிங்கத்தின் முடி தேடி போனார். இரண்டு பேருக்கும் தேடி போனவை அகப்படவில்லை. ஹம்சம் வந்தது, நான் கண்டுவிட்டேன் என்று பொய் சொல்லியது. அதனால்தான் பிரம்மாவுக்கு பிரத்யேகமாக பூஜை இல்லாமல் போய்விட்டது. பரிவாரமாக மட்டும் வைத்து பூஜை செய்வதுண்டு. பிரம்மா ஹம்சரூபமாக போய் பார்த்ததும் சிவபெருமானின் சிரஸ் அகப்படவில்லை என்றும் விஷ்ணு வராக ரூபமாக போய் பாதம் அகப்படவில்லை என்றும் சொல்வதன் தாத்பரியம் என்னவென்றால், பரமாத்மா ஆதி அந்த ஹீனமான வஸ்து என்பதுதான். சிருஷ்டி பரிபாலனம் எல்லாவற்றையும் கடந்த வஸ்து அது என்பதுதான். இப்படி அடிமுடி தேடி பிரம்மாவும் விஷ்ணுவும் பெற முடியாதவரையே என் சாமர்த்தியத்தால் அறிய முடியும் என்கிற அகங்காரம் இல்லாமல் அன்போடு பக்தி செய்து உருகினால் வெகு சுலபத்தில் அவர் நமக்கு அகப்பட்டு விடுவார். அன்பினாலே மிக மிக விரைவில் திருப்தி பெற்று அனுகிரகிப்பவர் சிவபெருமான் என்பதாலே அவருக்கு ஆசுதோஷி என்று ஒரு பெயர் இருக்கிறது. ஆசு கவி என்றால் கேட்டவுடனே கவி பாடுகிறவர் என்பதல்லவா? இப்படியே ஸ்மரித்த மாத்திரத்தில் சந்தோஷித்து அனுகிரகம் பண்ணுகிற வள்ளல்தான் ஆசுதோஷி. சகல பிரபஞ்சமும் அடங்கி இருக்கிற லிங்க ரூபமானது ஆவிர்பவித்த சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி இரவில் அவரை அப்படியே ஸ்மரித்து ஸ்மரித்து அவருக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அதைவிட ஆனந்தம் வேறில்லை என்று மகா பெரியவா தாத்பரியத்தை அழகாக எடுத்துரைக்கிறார். இந்த சிவராத்திரி நன்னாளில் அடிமுடியல்லாத அந்த சிவபெருமானை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து அவரது சொரூபமான மகாபெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.